ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த நம்ம காரை கொடுக்க போறோங்க. பிஜி என்டாஸோட எம்பிஎஃப் இன்ஜினோட இந்த காரை கொடுக்க போறோம். டாடா நானோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு கோயம்புத்தூர் நம்பர், அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தீபாவளி ஆஃபரா கிஃப்ட்டும் சேர்த்து கொடுக்க போறோம். கார் பாருங்கன்னா மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. அசோக் லைலாண்ட்ல தோஸ்து. மாருதியில ஆல்டோ கேட்டுன்னுங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. பாடி லைன் பக்காவா இருக்குது, இன்ஜின் பக்காவா இருக்குது, இன்டீரியல் நீட்டா இருக்குதுங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா நம்ம குழுக்கள் முறையில நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு கார் கொடுக்க போறோங்க. அந்த கார்லாம் வந்து நீங்க மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி கண்டிஷன்ல நான் உங்களுக்கு கார் கொடுக்குறேன்.
மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ Rani Cars, அதாவது மந்த்லி ரெண்டு தடவை சந்திச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு தடவைக்கும் புது புது காரா புது புது காரா கொண்டு வந்துட்டே இருக்காரு. இந்த தடவை உங்களுக்கு மறுபடியும் இந்த Omni eight hundred, Zen, Alto, Figo எக்கச்சக்கமா வந்திருக்கு. லோடு வண்டி கூட புதுசா வந்திருக்கு. வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் சூப்பரா இருக்கேன். நம்ம அட்ரஸ் சொல்றதுக்கு முன்னாடி இந்த தடவை எவ்வளோ இருந்து கார்லாம் கொடுக்க போறோம்?
ஐம்பத்தஞ்சாயிரத்துல இருந்து ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம காரு இருக்கு, வச்சிருக்கோம்.
ஓகேண்ணே, வச்சிருக்கோம். ஓகே, அதாவது பட்ஜெட் மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இங்கே கார் எக்கச்சக்கமாக இருக்குது. அதோட குவாலிட்டி டீட்டெயிலாக சொல்லிடுவார் அவர். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ Rani Cars சேலத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம் சேலத்திலிருந்து நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் போகிற பஸ்ஸில் நீங்கள் ஆத்தூர் கள்ளக்குறிச்சி போகிற வண்டியில் ஏறிக்கலாம்.
கிளியராக ஒரு அட்ரஸ் சொல்லுங்களேன் பார்க்கலாம். அதுக்கு
நீங்கள் ஏறிட்டு வாழப்பாடின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. வீடு ஆஃபீஸும் நம்மளது ஒன்று தான். எங்கன்னு சொல்கிறேன் பாருங்க, சேலம் டு ஆத்தூர் போகிற வழியில் வாழப்பாடியில் இறங்கிட்டு மங்கம்மா சாலை ஆர்டிஓ ஆஃபீஸ்ன்னு கேளுங்க, எல்லாருமே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. நியூ ஆர்டிஓ ஆஃபீஸ் அதான் நமக்கு பக்கத்தில் லொக்கேஷன் இருக்குது. வந்துடுவோம் வந்துருவாங்க ஆட்டோக்காரங்க. யாரு எதுனாலும் கொண்டாந்து விட்டுருவாங்க. அந்த ஆட்டோக்கான சார்ஜ் நம்மளே கொடுத்துருவோம்.
இதுதான் ராணி ஸ்ரீ ராணி கார்ஸோட ஸ்பெஷல். அதாவது வந்தீங்கன்னா போதும், உங்களை ராஜா மாதிரி அமுச்சு விட்டு கார் எடுத்து அமுச்சு விட்ருவாங்க. அப்படி தான் இருக்கும். ஓகே, நிறைய கார் கொண்டு வந்திருக்கீங்க.
ம்
அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஏதோ ஒரு குழுக்கள் வேறு வச்சிருக்கீங்க நீங்கள் தீபாவளி ரெண்டு நாள் கழிச்சு. ஸோ இந்த கார் தான் திருப்பதி தம்பி, அந்த காரை இந்த கார் தான் கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக தீபாவளி. ம்
அதையும் பற்றி பேசிடலானே.
ஓகே.
இன்னும் நிறையா விஷயங்கள் உள்ளே ஆட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கீங்க.
ம்
அதுக்கு முன்னாடி உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம் அதெல்லாம் நம்ம லோன் பண்ணி தர மாட்டேன் இதுக்கெல்லாம்.
நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லோனுக்கு வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகே
நம்மளுக்கு இன்னும் ஒரு சப்போர்ட் கிடைக்கல. நம்ம வந்து இங்கே புதுசாக நம்ம போட்டிருக்கிறதுனால ஒரு சப்போர்ட் இல்லை.
ஓகே,
நிச்சயமாக அந்த சப்போர்ட்டு தீபாவளிக்கு உள்ளாரே வந்தாலும் பண்ணித்தரேன், இல்லைனா தீபாவளி முடிஞ்சு நிச்சயமாக பண்ணித்தரேன். அது வரைக்கும் உங்களுக்கு லோன் நீங்கள் டவுன் பேமெண்ட் அமௌண்ட்லேயே உங்களுக்கு நான் கார் தர மாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக முடிவு பண்ணியிருக்கேன். நிச்சயமாக தருவேன்.
அதாவது ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபா கொடுப்பீங்களா?
ம்
அதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு காரோ பத்து கார் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காரு, கொடுக்க போறாரு. எல்லா கார் அவ்வளோ கொடுத்தீங்கன்னா எப்படி நல்லா இருக்குமா அந்த கார்லாம்?
அந்த கார்லாம் வந்து நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி கண்டிஷனில் நான் உங்களுக்கு கார் கொடுக்குறேன்.
ஓகேண்ணா, எனக்கு
பட்ஜெட் கம்மியாக தானே கொடுத்துருக்கேன், அப்போ குவாலிட்டி இருக்காதா இது இருக்காதா அப்படின்னு இல்லை, வண்டி தரமாக இருக்கும். எங்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே நான் ஒன்று சொல்கிறேங்க. என்னால் வந்து எங்கிட்ட நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, ஆனால் என்கிட்ட வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா நான் இருந்தால் என்னால் எனக்கு கார் வாங்கணும் ஓட்டணும்னு ஆசையாக இருக்குங்கண்ணா.
ம்
உங்கள் வீடியோ நான் நல்லா பார்த்துட்டு நிறையா பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் கொடுக்குறீங்க, எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டில் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
சரி சரி
அவங்களுக்காகவே இந்த தீபாவளிக்கு என் கார் எடுக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமா ஒரு கார் நான் தரேன்.
சூப்பர்.
முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கார் தரேங்க. அந்த கார் எல்லாரும் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க.
ஓகேண்ணே, உள்ளே போயிடலாம் அப்படியே.
உள்ள போயிடலாம் வாங்க. வணக்கம், ஸ்ரீ Rani Cars. பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த நம்ம காரை கொடுக்க போறோங்க. எஃப்சி கரண்டோட, அதே மாதிரி எல்பிஜி என்டாஸோட, எம்பிஎஃப் இன்ஜினோட இந்த காரை கொடுக்க போறோம். அது மட்டும் இல்ல, தீபாவளி ஆஃபரா கிஃப்ட்டும் சேர்த்து கொடுக்க போறோம்.
Okay, super. இதான் நீங்கள் சொன்ன ஐம்பத்தஞ்சாயிரம் கார் தான்.
ஆமா, இது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கார் இது தாங்க.
ஓகே,
இதுக்கு நம்ம தீபாவளி கிஃப்டாகவும் கொடுக்க போறோம். இந்த கார் எம்பிஎஃப் இன்ஜினோட இருக்குது. வண்டி தரமா இருக்குது.
சூப்பர்ண்ணே,
வண்டி ஒரு ஓட்டி பழகுறவங்களுக்கு ஓட்டி பழகிட்டு நம்மகிட்டே கொண்டு வந்து அந்த வண்டி செல் பண்ணலாம். வண்டி தரமா இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே.
வணக்கம், ஸ்ரீ Rani Cars, வாழப்பாடிங்க, சேலம். பார்த்தீங்கன்னா டாடா நானோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு கோயம்புத்தூர் நம்பர், அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு A C working, set working, interior பக்காவாக இருக்கு. ஒரு சின்ன சின்ன மைன்யூட்டான ஒர்க் இருக்குங்க. அது மட்டும்தான் இன்டீரியல் க்ளீன் பண்ணணும். வண்டி வந்தது அப்படியே போட்டிருக்கோம். நேராக வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணித்தரேன். வண்டி தெளிவாக இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. கார் பாருங்கன்னா மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் பாருங்க. ஒரு வண்டி தெளிவா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது.
என்ன உள்ள சூப்பராக இருக்குது.
வண்டி ஒரு சின்ன ஒர்க்கு கூட கிடையாது. இன்டீரியர் எல்லாம் பக்காவா இருக்குது. வண்டி பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது.
என்ன புது புது வண்டி மாதிரி வச்சுருக்கீங்க உள்ள.
வண்டி ஒரு தெளிவா இருக்குன்னா பாடி லைன்ல ஒரு சின்ன ஒர்க்கு கூட கிடையாதுங்க. இன்ஜின் சைடு எல்லாமே பக்காவா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான். இதுல இருந்து ஒரு சின்ன விதேசத்துல பண்ணித்தர. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கா ஜென்யூனா இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்குண்ணா காரு, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, வெளியில் பார்க்குறதுக்கே.
ஆமா, பக் நான் பக்கா ஜென்யூனா இருக்குது வண்டி.
ஓகே,
எனக்கு இந்த வண்டி ஒரு சின்ன ஒர்க்கு கூட கிடையாதுண்ணா. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க அப்படியே யூஸ் பண்ணலாம், அவ்வளவுதான்.
சூப்பராக இருக்குது. வந்தால் எடுத்துகிட்டு ஓட்டிக்கலாம். ஓகே அண்ணா, லோடு வண்டி சொல்லுங்கண்ணா இதை பற்றி.
ஆமாங்கண்ணா, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. அசோக் லைலாண்ட்ல தோஸ்து. இந்த வண்டி பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருவாங்க. ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க, எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி தெளிவா இருக்கும் பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் தான். நேரா அவங்க கஸ்டமர் வண்டி பேசி கம்மியா வாங்கி தரேன். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டி தெளிவா இருக்கு. மாருதியில ஆல்டோ கேட்டுன்னுங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த வண்டி பாருங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு இந்த வண்டி போட்டுடலாங்க, கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம A C power steering power window எல்லாமே இருக்குது. வண்டி ஏசி கூலிங் பக்காவா இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. வண்டி ஒரு தெளிவான வண்டி. ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் லோனே ஆகும். நீங்க ஒரு நாற்பது ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, நான் லோன் பண்ணி தரேன். வண்டி உங்க சிபில் நல்லா இருந்தா போதுங்க, பக்காவா பண்ணி தரேன். வாங்க நெக்ஸ்ட் வண்டி போலாம். ரெண்டாயிரத்தி ஒன்னு மாடல் மாருதி ஓம்னிங்க. பாத்தீங்கன்னா எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. வண்டி ஒரு தெளிவா இருக்குது. பாடி லைன் பக்காவா இருக்குது. இன்டீரியர் ஒரு சின்ன சின்ன ஒர்க் மட்டும் இருக்குங்க. ஒரு ஷீட் கவர் போட்டீங்கன்னா போதும், பேக்ல நல்லா இருக்கும். ஒரு லோக்கல் நம்பருங்க. இன்ஜின் பக்காவா இருக்குது. எம்பிஎஃப் இன்ஜின் ஷெட் எல்லாம் ஒர்க்கிங்ல இருக்குதுங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா எல்பிஜி என்டாஸோட இருக்குது. இதுவும் பாத்தீங்கன்னா எம்பிஎஃப் இன்ஜின்.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு எண்பத்தி ஒன்பதாயிரம் தான். நேரா வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். வாங்க நெக்ஸ்ட் வண்டிக்கு போலாம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. வண்டி பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்ல, எண்பத்தி ஒன்பதாயிரம் தான் கேக்குது. எல்பிஜியோட இருக்குது. வண்டி தெளிவா இருக்குது. பாடி லைன் எல்லாம் பக்காவா இருக்கு. லோக்கல்ல ஓடிட்டு இருந்த வண்டி தான். இந்த வண்டிக்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் தான். நேரா வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன்.
ரெண்டு வண்டி எண்பத்தொம்போது தான்.
ரெண்டு வண்டியுமே எண்பத்தொன்பது தான். நேரா வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன்.
சூப்பர்.
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. பாடி லைன் பக்காவா இருக்குது. இன்ஜின் பக்காவா இருக்குது. இன்டீரியல் நீட்டா இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட் வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் தான். நேரா வாங்க, சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். வண்டி தெளிவா இருக்குது. ரெண்டுமே எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது.
தொண்ணூ
வண்டி பாத்தீங்கன்னா பாடி லைன் பக்காவா இருக்கு. ஒரு சின்ன ஒர்க்கு கூட கிடையாது.
தொண்ணூத்தொம்போதுக்கு ரெண்டுமே ரெண்டுமே கரண்ட்டு தொண்ணூத்தொம்போதுக்கு.
தொண்ணூத்தி ஒன்பதுக்கு ரெண்டுமே கரண்ட். வண்டியில ஏசி ஒர்க்கிங்.
சூப்பர்ண்ணே.
இந்த வருஷம் தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபரா நம்ம மிஸ்டர் கேமராமேன் சேனலுக்காக நம்ம இந்த ஆஃபரை கொண்டு வந்திருக்கோம். வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு கார் கொடுக்க போறோம். அது எப்படின்னு சொல்றேன், வாங்க பார்க்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா நம்ம குழுக்கள் முறையில நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு கார் கொடுக்க போறோங்க. நம்ம இந்த குழுக்கள்ல விழுகிறவங்களுக்கு வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் அவங்க கொடுக்க வேண்டிய சார்ஜஸ். விழுகாதவங்களுக்கு எங்கிட்ட கார் எடுக்கும் போது மூணாயிரம் ரூபாய் நான் கேஷ்பேக்கா கொடுக்குறேன். நான் இங்க எப்போ லைஃப் டைம் எப்போ வந்து கார் எடுத்தாலும் அந்த டோக்கன் நம்பரை நீங்க எனக்கு சொன்னா போதும், நான் உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் கம்மியா தரேன். இதை நீங்க எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இதுல ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா GPAY பண்ணிட்டு அதே நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு உங்க பேரு, ஊரு, மூணு மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. மூணு உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க. உங்க நாங்க உங்களுக்கு டோக்கன் அனுப்பிடுவோம். இந்த இந்த காரு பாத்தீங்கன்னா எல்லாரும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கட்டாயப்படுத்தல யாரையுமே. விருப்பம் இருந்தா மட்டும் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காரை வெல்டன், அதாவது வெல்றதுக்கு யாருக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டசாலின்னு பாருங்க. நிச்சயமா இந்த காரு மட்டும் இல்லாம இன்னும் பிரைஸும் நான் உங்களுக்கு சேர்த்து கொடுக்க போறேன். அதுவும் நான் என்னன்னு சொல்றேன். குழுக்கள் தேதி பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு காலையில பதினோரு மணிக்கு மிஸ்டர் கேமராமேன் சேனல்ல நீங்க லைவா பார்க்கலாம். வண்டி தெளிவா இருக்குங்க. ஸோ இந்த ஆஃபரை தீபாவளிக்கு நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி சூப்பரா இருக்கு.
நான் சூப்பர்ண்ணே. யாருமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்து நான் பார்த்தது இல்லை. குழுக்கள்ல கொடுக்குறீங்க, கண்டிப்பாக கொடுத்துருவீங்கல்ல?
கண்டிப்பா கொடுத்துருவேன்.
ஓகே.
இதை லைவாகவும் பார்க்கலாம், நேராகவும் வந்து பார்க்கலாம்.
என்ன இன்னும் ப்ரைஸ் வச்சுருக்கீங்களா?
எல்லாம் இன்னும் ப்ரைஸும் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு நான் உங்களுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. Thank you so மச்ண்ணா. வருவாங்க, சிறப்பாக அமைச்சிருக்கேன்.
ஓகே ஓகே, ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும்.
ஹாப்பி தீபாவளிண்ணே. Okay okay.